கார்த்திக் ரேவதி சீரியலில் சந்திரா செய்கிற சூழ்ச்சியை யாருனாலையும் தடுக்கவே முடியல. சாமுண்டீஸ்வரியும் அவங்க பேச்சுக்கு சாம்பிராணி புகை போட்ட மாதிரி ஆடிக்கிட்டே இருக்காங்க. சந்திராவோட சூழ்ச்சியால் தான் சாமுண்டீஸ்வரி ஆடிக்கிட்டு இருக்காங்கிற விஷயம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருந்தும் ரேவதி அப்படியே சந்திராவை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி நல்ல நறுக்குன்னு கேள்வி கேட்குறாங்க. இதை பாருங்க சித்தி, புருஷங்கூட வாழ தெரியாத நீங்கள் இந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடாது. நீங்கள் என்ன எப்பேற்பட்ட ஆளுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு உங்களுக்கு எப்படி தெரியும்? புருஷங்கூட வாழ்ந்தா தானே தெரியும். நீங்கள் புருஷனை எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி வேண்டான்னு சொல்லி உதறி விட்ட மாதிரி விட்டுட்டு தனியாக ரகசியமாக கள்ளக்காதனை பார்க்க போகிற மாதிரி பார்த்து ரகசியமாக சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது நினச்சிங்களா? எங்கள் அம்மா உங்கள் சொல்கிறபடியெல்லாம் கேட்குறாங்கிறதுக்காக என்னோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகவும் என் புருஷன் மேலே இருக்கிற கோபத்தை நீங்கள் அதிக உச்சத்தில் காட்டிகிட்டு இருக்கீங்க. அதுக்காகத்தானே எங்கள் ரெண்டு பேர்த்தையும் இப்படி பிரித்து வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இதை பார், உங்கள் நினப்பெல்லாம் எதுவும் நடக்காது. என் புருஷனும் நானும் மனசொத்து போய் நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். என் புருஷனை நீங்கள் போய் சொல்லி ஜெயிலில் கொண்டு அடைச்சி வச்சிங்க. ஆனால் அதற்காக அவங்கள வெளியே கொண்டு வரணும்னா இப்படி தான் பஞ்சாயத்தில் வந்து சொல்லணும்னு சொல்லி எங்கள் அம்மா என்னை மிரட்டி கூட்டிகிட்டு போனாங்க.
என் புருஷ
புருஷனை காப்பாற்றுறதுக்காகத்தான் நான் பஞ்சாயத்தில் அம்மா சொன்னபடி நான் பேசினேன். அம்மாவாக இருந்தாலும் சரி அப்பாவாக இருந்தாலும் சரி அவங்க சொல்கிற பேச்சை நான் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால் ஏன் புருஷன் கூட பேச வேண்டாம்னு சொல்கிறதுக்கு அவங்க யார்? என்னை தொட்டு தாலி கட்டின என் புருஷன் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் செய்வேன். என் புருஷனுக்காகத்தான் நான் இன்னும் இங்கே இருந்துட்டு இருக்கேன். அவர் சொன்ன பேச்சு கேட்டதுனால தான் நான் இன்னும் இங்கே இருக்கேன். இல்லைன்னா எப்போவே நான் உங்க எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என் புருஷன் கூட போயிருப்பேன். என் புருஷனை நான் மதிக்க தெரிஞ்சவ, அதனால தான் மதிப்போடும் மரியாதையோடவும் நான் மனசில் வச்சுருக்கேன். உங்களை மாதிரி திருட்டுத்தனமாக சந்திக்கணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு ஒழுங்காக இருங்க. இருக்க பிரியப்பட்டா இருங்க, இல்லைன்னா இங்கிருந்து வெளியில் போங்க. அம்மாவை தூண்டி விடுறது, என் குடும்பத்தை பிரிக்க நினைக்கிறது, இந்த மாதிரி சதி வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு சந்திராவா இங்கே இருக்க உங்களுக்கு லாய்க்கில், ஒழுங்கு மரியாதையாக கிளம்புங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க ரேவதி. இதை கேட்ட சந்திரா, என்னது என்னை பார்த்து கை நீட்டி பேசுகிறா? அக்கா நீ பார்த்துட்டு தானே இருக்க, பாத்தியாக்கா என் புருஷங்கூட சேர்ந்து வாழ்கிற பாக்கியம் எனக்கு இல்லைன்னு எப்படி குத்தி காட்டிட்டு போறா பாருக்கா, இதையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கியங்காங்கிறாங்க. நான் என்ன சந்திரா பண்ணட்டும்? அவள் பார் எப்படி திமிரா பேசுகிறான்னா அதுக்கு காரணமே அந்த டிரைவர் பையன் தானுங்கிறாங்க. ஆமாக்கா, இதுக்கு நீ சீக்கிரமாக ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும். பாத்தியா எப்படியெல்லாம் பேசுகிறான்னு அவனை அவன் தான் பேச வச்சிருக்காக்கா. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ என்ன சந்திரா செய்யலான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா வேற என்ன செய்யறது, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பஞ்சாயத்தில் வச்சு பிரித்ததெல்லாம் பத்தாதுக்கா, அதுதான் நான் அப்படி தான் சேருவேன், சட்டப்படி நாங்கள் புருஷன் பொண்டாட்டின்னு சட்டம்லாம் பேசிட்டு இருக்காளே. சட்ட திட்டம் தெரிஞ்சவளுக்கு இப்போ சட்டப்படி பிரித்து விடுறதாக்கா சரிங்கிறாங்க சந்திரா. அப்போ நம்ம உடனே போய் லாயரை பார்க்கலாங்கிறாங்க. ஆமாக்கா அதான் சரி, நம்ம வக்கீலை பார்த்து இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டு இவங்க ரெண்டு பேர்த்தையும் கோர்ட் மூலமாகவே பிரித்து விட்டுலாக்கா, டைவர்ஸ் வாங்கி கொடுத்துடலாங்கிறாங்க சந்திரா. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் ஆமாம் சந்திரா நீ சொல்கிறதும் சரிதான், சரி உடனே புறப்படு நம்ம வக்கீலை போய் பார்க்கலாங்கிறாங்க. ரெண்டு பேருமா சேர்ந்து போய் வக்கீலை பார்க்குறாங்க. வக்கீல் பார்த்துட்டு அடடா வாங்க சாமுண்டீஸ்வரியம்மா, நீங்கள் இந்த பக்கம் வருவீங்கன்னு நான் நினச்சி பார்க்கலைங்கிறாங்க. நான் ஒரு குடும்ப விஷயமா வந்திருக்கேங்கிறாங்க. அப்படியா வாங்க உட்காருங்க, என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்கும்போது என் பொண்ணு ரெண்டாவது பொண்ணு ரேவதிக்கும் அந்த டிரைவர் பையன் கார்த்தியும் ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறாங்க.
மேடம்.
உங்கள் மாப்பிள்ளையும் பொண்ணையும் ரொம்ப பெருமையாக பேசுனீங்க, ஏன் மேடம் எதனால டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறீங்கிறாங்க. அவன் பொய்யை சொல்லி என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இப்போ எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அதனால தான் அவனை நான் பிரித்து விடணும்னு நினைக்கிறேங்கிறாங்க. அப்படியா, பொய் சொல்லி செஞ்ச கல்யாணம் அப்போ செல்லாது, அப்போ எவ்வளோ பெரிய தப்பு செஞ்சிருக்காரு, அவரை நீங்கள் வெட்டி விடுறதான் சரி மேடம்ங்கிறாங்க வக்கீல். சரிங்க, இதுக்கான ஏற்பாட்டை நீங்கள் உடனே பண்ணணுங்கிறாங்க. நான் உடனுக்குடனே இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறதுக்கான ஏற்பாட்டை நான் பண்ணுறேன் மேடம், டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன், கவலைப்படாமல் போங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேங்கிறாங்க வக்கீல். நாங்கள் அதுக்கு தான் சார் அவசரமாக எதிர்பார்க்குறோங்கிறாங்க சந்திரா. நீங்கள் நினைக்கிற மாதிரியே எல்லாம் படப்படன்னு பண்ணிடலாம் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கிருந்த கந்தசாமி உடனே ராஜராஜனுக்கு ஃபோன் பண்ணி, ஐயா இங்கே என்ன நடக்குது தெரியுங்களா, நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மாவும் அவங்க தங்கச்சி சந்திராவும் வக்கீலை பார்க்க வந்தாங்க, என்ன விஷயமா வந்திருக்காங்கன்னு நானும் ஆளுங்காமல் எட்டி பார்த்தாங்க ஐயா. அங்கே பார்த்தா நம்ம கார்த்தி தம்பிக்கும் ரேவதிக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி வக்கீல் கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்கிறாங்க. இதை கேட்டதும் ராஜராஜன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கந்தசாமி சொல்ற, சாமுண்டேஸ்வரி வக்கீல் வீட்டில் வந்து இப்படியா கேட்டாங்கிறாங்க. அட ஆமாங்க, என் காதார கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு கந்தசாமி. உடனே ராஜராஜன் இந்த விஷயத்தை மயில் வாகனத்துக்கிட்ட சொல்றாங்க. மயில் வாகனம் இதை கார்த்திகிட்ட சொல்லியே ஆகணும், இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் ராஜராஜனும் சேர்ந்து பாட்டி வீட்டுக்கு போறாங்க. போனதும் கார்த்திகிட்ட இந்த தகவலை சொல்றாங்க. கார்த்தி இதை கேட்டதும் ஓஹோ அந்த அளவுக்கு போயிட்டாங்களா, விடமாட்டேன் மாமா, நான் ரேவதியை விடமாட்டேன், ரேவதி என்ன மேலே உயிரையே வச்சிருக்கா, அவளையும் என்னையும் பிரித்த காரணத்தினாலேயே அவள் சாகிற நிலைமைக்கு போயிட்டா, அப்படிப்பட்ட ரேவதியை நான் இழந்துட்டு நிற்க தயாரா இல்லை, நானும் ரேவதியை வந்து கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க கார்த்தி. முதல்ல அதை செய்யுங்க மாப்பிள்ள, உங்கள் பொண்டாட்டி, உங்களுக்கு உரிமை இருக்குது, உரிமையோடு நீங்கள் அவளை அழைச்சிக்கிட்டு போகலாம், இதுக்கு சந்திரா கிட்டயோ சாமுண்டேஸ்வரி கிட்டயோ பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டா ரேவதி வரப்போறா, நீங்கள் ரேவதியை கூட்டிகிட்டு போய் சந்தோஷமா வாழ்கிற வழியை பாருங்க, மிஞ்சி மிஞ்சி போனால் சாமுண்டேஸ்வரி என்ன பண்ணிடுவா, வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டுவா, அவ்வளவுதானே முடியும் அவனால, அதை செஞ்சா செஞ்சுட்டு போறா, என் அம்மா வீடு இருக்குது, உங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது, நீங்கள் கூட்டிகிட்டு போய் அவளை சந்தோஷமா வாழ வைங்க, எங்கே இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தா சந்தோஷமா வாழ்ந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க ராஜராஜன்.
சந்
கார்த்தி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே மகளிர் போலீஸ் காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. அங்கே போய் நடந்த விவரங்கள் அத்தனையும் சொல்லிட்டு இதுதான் என்னோட விசிட்டிங் கார்டுன்னு எடுத்து கொடுக்குறாங்க. என்ன சார் இது, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், உங்கள் குடும்பத்துலேயும் இவ்வளோ பெரிய பிரச்சனையாங்கிறாங்க. என் பொண்டாட்டிக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, என் அத்தை தான் ஏதோ ஒரு பழைய விஷயத்தை வச்சுக்கிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க பார்க்குறாங்க, தயவுசெய்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடாதீங்க, நீங்கள் ரேவதிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க, அவளோட முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. சார் இவ்வளோ பெரிய மனுஷன், நீங்கள் வந்து எங்ககிட்ட இந்த அளவுக்கு சொல்லும்போது நாங்கள் இதை பற்றி யோசிக்காமல் இருப்போமா, நாங்களே நேரடியாக போய் பேசிட்டு வரோம் சார்னு சொல்லிட்டு அதிகாரி மேடம் கிளம்பி போகிறாங்க.
பார்த்து.
சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்ததும் ரேவதி கிட்ட கேட்குறாங்க, இதை பார் ரேவதி, நாங்கள் சொன்ன மாதிரி இப்போ வக்கீல் வருவார், அவர் கொடுக்குற பத்திரத்தில் நீ கையெழுத்து போடுங்கிறாங்க. விவாகரத்து பத்திரத்தில் நான் கையெழுத்து போட முடியாது, நானும் என் புருஷனும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம், நீங்கள் ஏமா பிரிக்க நினைக்கிறீங்கிறாங்க ரேவதி. ஐயோ என்ன இது, இவ இப்படி பேசிட்டு இருக்காளே, வக்கீல் வந்து கேட்கும்போது இவ நமக்கு சாதகமாக பேசினா தானே இதை விவாகரத்தை ரெடி பண்ணுவார், ஆனால் புருஷனை விட்டு கொடுக்காம பேசினா விவாகரத்து வாங்க முடியாதனால வக்கீல் சொல்லுவார். இப்போ என்னக்கா செய்யறதுங்கிறாங்க சந்திரா. சந்திரா நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, எப்படி பேசணுமோ அப்படி பேசி இவளை நம்ம வழிக்கு கொண்டு வரேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி கிட்ட வந்து பேசுறாங்க. இதா பார் ரேவதி, அவனை எனக்கு பிடிக்கல, அதனால நீ அவனை டைவர்ஸ் பண்றது தான் சரிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இதா பார்.
அம்மா இது என்னோட வாழ்க்கை, இவன் தான் உன் புருஷன்னு நீங்க அன்னைக்கு சொல்லி அவனை என் கழுத்துல தாலி கட்ட வச்சிங்க. அதுக்கப்புறம் கார்த்தி தான் என் புருஷன்னா அவர் கூடவே நான் இது வரைக்கும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன், இன்னமும் வாழ்வேன். ஏன் சாகிற வரைக்கும் நான் கார்த்தி கூட தான் வாழ போகிறேன். இதை யாராலும் தடுக்க முடியாது. செத்தாலும் கார்த்தியை நினச்சிக்கிட்டு தான் நான் சாக போகிறேன். நீங்கள் வேணும்னா வச்சுக்கிறக்கும், உங்களுக்கு பிடிக்கலைன்னா வெட்டி விடுறக்கும் இது ஒன்று சாதாரண மனுஷங்க கிடையாது.
மனசு.
நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, நாங்கள் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம். இது எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நான் சொல்ல தயாராக இருக்கேங்கிறாங்க ரேவதி. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரி ஆத்திரத்தில் இன்னும் கோவத்தில் அதிக உச்சத்தில் இருக்காங்க. இதை பார் ரேவதி, இப்போ நான் சொல்கிறத உன்னால் கேட்க முடியுமா முடியாதாங்கிறாங்க. ஏமா அப்படி கேட்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணிடுவீங்கன்னு கேட்குறாங்க. இதை பார், நீ நான் சொல்கிறத கேட்கல, நான் உயிரை மாச்சிக்குவேங்கிறாங்க. அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதற்காக அப்பா தான் கவலைப்படணும், நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன்? என்னோட வாழ்க்கையை இன்னொருத்தர் கையில் நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க. இனிமேல் எனக்கு புருஷன்னா அது கார்த்தி மட்டும்தான். என்னோட உயிரை வச்சிருக்கிறதும் என்னோட உயிரை மாச்சிக்கிறதும் இனிமேல் கார்த்தி கையில் தான் இருக்குது. கார்த்தி மட்டும் என்னை வந்து கூட்டிகிட்டு போகலைன்னா இதே இடத்துல நான் செத்துடுவேங்கிறாங்க ரேவதி. சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் வாழ்வா சாவான்னு போராடிட்டு இருக்கிற அந்த இடத்துக்கு கார்த்தி வராங்க. கார்த்தி வந்ததும் இவ்வளவு பிரச்சனை எதுக்கு, ஏன் பொண்டாட்டியை நான் கூட்டிகிட்டு போறேன்னு சொல்லி ரேவதியை கைப்பிடியாக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ மகளிர் காவல் நிலையமும் வந்துட்டு இதை பாருங்கம்மா, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி, அவங்கள பிரிக்கிற உரிமை யாருக்குமே கிடையாது. உங்கள் பொண்ணாக அவங்க பிறந்தாங்க, ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டீங்க. இதுக்கப்புறம் அவங்களா வந்து டைவர்ஸ் வேணும்னு கேட்டால் மட்டும்தான் பிரிக்க முடியும். நீங்கள் நினச்சி உங்களுக்கு பிடிக்கலைங்கிறக்காகவெல்லாம் நீங்கள் கேட்டால் டைவர்ஸ் கொடுக்க முடியாது மேடம். அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சேர்ந்து வாழ விடுங்கன்னு சொல்லிட்டு புத்திமதியும் சொல்லிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படியே கொதிச்சு போய் நிற்கிறாங்க. சந்திரா இன்னும் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாங்க.